Praise the Lord. 1 Samuel 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன் என்று சொல்லி அன்னாள் தேவனுடைய சமூகத்திலே கதறிடுகிறதை நாம் பார்க்கிறோம். அன்னாள் இப்படி கதறி அழுகின்ற வேளையிலே தேவன் அன்னாளின் கூக்குரலை கேட்டவராக அன்னாளுக்கு தேவன் ஒரு ஆண் பிள்ளையை கர்த்தர் கொடுக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலேயும் ஒருவேளை நான் எதற்காக கலங்கி கொண்டிருக்கிறேன், இந்த காரியம் எனக்கு எப்பொழுது நடக்கும் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் காத்து கொண்டிருப்பீர்கள் என்று சொன்னால், அதிக நாள் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும், ஆனால் விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொல்லியும் கூட நாம் வாசிக்கிறோம். இந்த நாளிலேயும் ஒரு ரொம்ப நாளுக்கு நீங்க யோசித்து நீங்க நினைத்து கொண்டிருக்கிற காரியங்களை தேவன் நிச்சயமாக மறக்காமல் கொடுக்கிறவர். இந்த நாளிலேயும் மறக்காமல் நம்ம நினைத்திருக்கிறவரை ஆராதிக்க விட்டுக் கொடுப்போமா? Praise the Lord. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. ஆமாண்டவரே, எங்களை ஒரு நாளும் மறக்காதவராக, எங்களை கைவிடாதவராக நீர் எங்களோடு கூட இருந்து ஒவ்வொரு நாளும் எங்களை நடத்தி வருகிற மாதிரி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட தகப்பனே, அநேக நாட்களாக எந்த விஷயத்திற்காக காத்திருக்கிறார்களோ அந்த விஷயத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஏற்ற காலத்திலே அருளி செய்கிறவர். அவைகளை உன் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a blessed day.